ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கு கிட்டத்தட்ட வந்து நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து முடிச்சு கொடுத்துட்டோங்க. ஓகேங்களா? ஸோ நியூ எடிஷன் தான் நான் பார்த்துட்டு இருக்கோம். நியூ எடிஷன்ல பன்முக கலைஞரையும் ஆரம்பிச்சு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. இன்னொரு 2 or 3 வீடியோஸ்ல அதுவும் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ மேக்ஸிமம் ஒரு 4-5 வீடியோஸ்ல நியூ எடிஷன்ஸும் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்ன போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து கேட்டிருந்தேன். நீங்கள் எல்லாருமே வந்து நடத்தலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பண்ண போறோங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ முதல்ல என்ன டெஸ்ட் நடத்த போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம டெஸ்ட் நடத்த போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் நடத்த போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா 10th book மட்டும் தான் நம்ம வந்து பண்ண போகிறோங்க. ஸோ 10th புக்கில் ஓல்டு எடிஷனும் நியூ எடிஷனும் சேர்த்து, ஓகேங்களா? ஸோ 2020 எடிஷனாக இருக்கட்டும், 2025 எடிஷன் ரெண்டுமே சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு இன்னும் கிறிஸ்டல் கிளியராக தெரியல. இந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நியூ புக்லேருந்து கேட்குறாங்களா இல்லை ஓல்டு எடிஷன்லேருந்து கேட்குறாங்கன்றது நம்மளுக்கு இன்னும் கிளியர் ஆகும். ஓகேங்களா? அதனால தான் நம்ம ரெண்டு புக்கையும் படிச்சுக்கிறோம் ஒரு சேஃப் ஜோனுக்காக. அதனால அதுக்கேற்றப்பல உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன், ரெண்டுமே சேர்த்து தான் உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் நான் ஏற்கனவே நடத்தின கேள்வியில இருந்தால் வந்து கேட்குற போல இருக்கும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு லைன்ல இருந்தும் கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கோம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ உள்ள இருந்து புக் பேக்ல இருந்து எல்லா இடத்துலயும் உங்களுக்கு கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை தாண்டி கொஸ்டின் எடுக்கணும்னா ரொம்ப கடினம் தான், அதுல இருந்தா எடுக்க முடியும். ஆனால் அதே கொஞ்சம் ட்விஸ்டடாக வந்து மாற்றி மாற்றி கேட்குற போல வந்து இருக்கும். இருந்தாலும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நடத்துறப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு மெமரி இருக்குது, எந்த அளவுக்கு நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுக்கு இதுவாக இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம அப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன போல வந்து பார்த்தீங்கன்னா 10th new புக்கும் ஓல்டு எடிஷனும் நியூ எடிஷன் ரெண்டுமே சேர்த்து நடத்த போது நம்ம அதுக்கான வீடியோஸ் எல்லாமே ஆல்ரெடி போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது என்ன பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், பிளேலிஸ்ட் தனியாக இருக்குது, அதில் போய் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ நீங்கள் வந்து கேட்டிங்கனாலே போதும், காதால கேட்க கேட்க அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து எல்லா பாயிண்ட் வந்து உங்களுக்கு மெமரி ஆகும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது யூனிட் வந்து இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க, அதையும் நான் ஆட் பண்ணிட்டேன். மூணாவது யூனிட்டும் நான் பிளேலிஸ்ட்ல ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதையும் போய் வந்து பார்த்துக்கோங்க. அப்போ படிக்க வேண்டியது உங்களோட பொறுப்புங்க. ஓகேங்களா? ஆமாம் சார், என்னைக்கு டெஸ்ட்டுன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் யோசிச்சுன்னு இருப்பீங்க. ஸோ டெஸ்ட் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே. ஓகேங்களா? ஸோ கம்மிங் சண்டே அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ 28/9/2025 அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும் போது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 9 PM. ஓகேங்களா? ஏன்னா எல்லாருமே ஸோ கொஞ்சம் ஒர்க்கில் சண்டே அன்னைக்கு ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் ஃபேமிலியாக்குள்ளே இருந்துட்டு ஒரு 9 மணிக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க இல்லை வேற என்ன வேலைக்கு போகிறவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணிக்கு ஃப்ரீ ஆயிடுவாங்க. ஸோ அந்த டைம் தான் நம்ம வந்து நடத்த போகிறோம். ஒன்று லைவ் டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு லைவ் டெஸ்ட்டாக வந்து நடத்தலாம். அப்படி இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி டெஸ்ட்டை நடத்திட்டு வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணலாம். இந்த ரெண்டு வகையில் பண்ணலாம். எது உங்களுக்கு வந்து கன்வீனியன்ட்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து சொல்லுங்கள்.
நான் வந்து வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிட்டா கூட நீங்கள் அது டெஸ்ட் அட்டன் பண்ணாலும் ஓகே தான். அப்படி இல்லை அப்படின்னா லைவ் டெஸ்ட்டாக கொண்டு போனாலும் உங்களுக்கு ஓகே தான் அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட்டாகவும் வந்து நம்ம வந்து கொண்டு போய்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்றத பார்த்து அது முடிவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ சண்டே அன்னைக்கு 9 PM அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட போகிறோம். ஸோ மேக்ஸிமம் ஒரு 100 கொஸ்டின் எடுக்கிறதுக்கான முயற்சி நான் வந்து எடுக்கிறேன். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இது இப்போ வந்து நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன். ஸோ படிக்க வேண்டியது மட்டும் தான் உங்களோட பொறுப்புங்க. ஸோ லைன் பை லைன் நல்லா படிச்சிருங்க. ஆல்ரெடி நம்ம எடுத்து கொடுத்ததை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், இதுவாக இருக்கும். நியூ எடிஷனும் உங்களுக்கு நான் அதுக்குள்ளே கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ ஆல்ரெடி 80% நியூ எடிஷன் வந்து கவர் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண ரெடியாக இருந்தீங்கன்னா மட்டும் போதும். ஓகேங்களா? ஸோ முன்னாடியே நான் அதான் சொல்லிடுறேன். இது திடீர்னு வந்து டெஸ்ட்டுன்னு சொல்லாமல் ஒரு 3 டேஸ் பிஃபோரே உங்களுக்கு நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ இது டைம் எனஃப் தான், எனக்கு தெரிஞ்சு எனஃப் தான். நீங்கள் ரிவிஷன் மட்டும் தான் பண்ண போறீங்க, படிக்க போகிறதில்ல. சப்போஸ் யாருன்னா டெட்டுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா அவங்க கூட என்ன பண்ணலாம், இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் வந்திருக்கும். டெட்டுக்கு படிக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கை நீங்கள் வந்து ஒரு கவர் பண்ணா கூட ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அப்போ டெட்டுக்கு படிக்கிறவங்களும் நீங்கள் 10th புக்கை வந்து என்ன பண்ணலாம், ஒரு ரிவிஷன் மட்டும் கூட நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ் கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது முடிச்சதுக்கப்புறம் அதே போல் நான் என்ன பண்ண போகிறேன், ஜிகே. ஓகேங்களா? ஸோ ஜிகேவும் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு கொடுத்துருவேன். ஓகேங்களா? அதுவும் ஒரு 1 வீக் டைம் கொடுத்துட்டு டெஸ்ட் வச்சிடலாம் அப்படின்ற பிளான்ல தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்குள்ளே நான் சைக்காலஜிலாம் வேகமாக கவர் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னா ஸோ எக்ஸாமுக்கு கிட்ட வந்து சைக்காலஜி ஒரு டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஜிகே ஒரு பக்கம் படிச்சுன்னா வாங்க, சைக்காலஜி ஒரு பக்கம் நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த டெஸ்ட் நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நல்லா படிங்க. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ 9 PM அப்படின்றது எல்லாருக்கும் ஓகே தான் நினைக்கிறேன். அது ஓகேவா அப்படின்றதையும் சொல்லுங்க. ஸோ லைவ் டெஸ்ட்டா இல்லை வீடியோ அப்லோடா அப்படின்றதையும் வந்து சொல்லுங்க. உங்களுக்கு எது கன்வென்ட்டாக இருக்குமோ அதுக்கேற்றபடி நம்ம வந்து பண்ணிக்கலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்களா?